ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்து ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய விசேஷங்களை தங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை முழு முழு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் மகாலய பட்சம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி. அதாவது சங்கடகர சதுர்த்தின்னு சொல்கிற விட சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லி பாருங்கோ, உங்களுக்கு எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தியாகும். சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னோன்னா சங்கடங்கள் வரும். இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாமா? மகாலய பட்சத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் இந்த சங்கடகர சதுர்த்தியில் நிச்சயமாக தாயார் தகப்பனார், தகப்பனார் வந்து இறந்து போய் தாயார் இருந்தாலும் சரி, இல்லை தாயார் இறந்து போய் தகப்பனார் இருந்தாலும் சரி, அவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடாது. தாயார் தகப்பனார் உள்ளவர்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு தாங்கள் அனைவரும் இன்றைய தினம் மாலை வேளையில் இரவு வேளையில் தங்களது அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அவருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களையும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். மூன்றாவதாக, இன்றைய தினம் மகாலயபக்ஷம் மூன்றாம் நாள் மற்றும் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்து ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய பகவானாகப்பட்டவர் காலையில் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருத்தௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக இருந்து பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாக இருக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி முப்பத்தி ஓரு நாழிகை முப்பத்தி மூணு வினாடி மாலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் தங்களது குடும்பத்திலும், அதாவது சூரிய சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இது என்ன ஆவணி மாதம் தானே, அவன் வந்து ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷம் திருதியில் தான் போனான், நீங்கள் என்னடான்னா புரட்டாசி மாதத்தில் போன வாழ்க்கை இன்றைக்கி போய் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். இது நியாயமான சந்தேகம்தான் உங்களுக்கு. அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சிரார்த்த திதிக்கு மட்டும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. அதன் பிரகாரம்தான் கடைபிடித்து கொண்டு சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை வருஷா வருஷம் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரேவத்யாம், ரேவதி நட்சத்திரம் முப்பத்தி நான்கு நாழிகை இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும், அதாவது ஆவணி மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் மகாலயபக்ஷம் மூன்றாம் நாள் சங்கஷ்டகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி விரதம். இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலய பட்சம் மூன்றாம் நாள் மற்றும் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். பூரபல்குனி சந்திராஷ்டமம். பூரபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் நன் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி மூன்று நிமிடம் முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் ஒன்றாம் உத்தரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி இருபது நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.